Church bell Vasel Mission 423. Tamil questions and answers பகுதி 72. பொருள் தருக. வாழ்த்துரை தமிழ் மற்றும் ஆங்கில மொழிபெயர்ப்பு. வெட்சி என்பது யாது? ஆநிரை கவர்தல். 2. கரந்தை என்பது யாது? ஆநிரை மீட்டல். 3. வஞ்சி என்பது யாது? மண்ணாசை கருதி போருக்கு செல்வது. காஞ்சி என்பது யாது? மாற்று அரசனோடு எதிர்த்து போரிடுவது. 5. நொச்சி என்பது யாது? மதில் காத்தல். 6. உழிஞை என்பது யாது? கோட்டையை சுற்றி வளைத்தல். 7. தும்பை என்பது யாது? தும்பை என்பது யாது? வீரர்கள் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது. வாகை என்பது யாது? வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூவை சூடி மகிழ்வது. 9. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். தன்னருஞ்சாந்தம் பொருள் தருக. குளிர்ந்த மணமிக்க சந்தனம். மேவிய விரை பொருள் தருக. இழந்து பரவுகின்ற நறுமணம். 12. பகர்வனர் பொருள் தருக. விற்பனை செய்பவர். 13. காருகர் பொருள் தருக. நெசவாளர். 14. தூசு பொருள் தருக. பட்டு. துயிர் பொருள் தருக. பவளம். 16. ஆரம் பொருள் தருக. சந்தனம். 17. அருங்கல வெறுக்கை பொருள் தருக. பல வகையான செல்வம். 18. நனந்தலை மருகு பொருள் தருக. அகன்ற வீதி. 19. பால்வகை பொருள் தருக. பலவகை. கூலம் பொருள் தருக. தானியம். 21. காலியர் பொருள் தருக. பிட்டு வணிகர். 22. கூவியர் பொருள் தருக. அப்பம் சுடுபவர். 23. கல்நொடை ஆட்டியர் பொருள் தருக. வளர்ச்சியர்.
24. பகர்நர் பொருள் தருக. விற்பவர். 25. பாசவர் பொருள் தருக. வெற்றிலை விற்பவர். 26. வாசவர் பொருள் தருக. நறுமணப் பொருட்கள் விற்பவர். 27. பல்நிண விலைஞர் பொருள் தருக. பலவகையான இறைச்சி விற்பவர். ஓசுனர் பொருள் தருக. எண்ணெய் விற்பவர். 29. கஞ்சகாரர் பொருள் தருக. வெண்கலப் பாத்திரம் செய்பவர். 30. கருங்கை கொல்லர் பொருள் தருக. இரும்பினால் கருவிகள் செய்பவர். 31. கண்ணுள் வினைஞர் பொருள் தருக. ஓவியர். 32. மண்ணீற்று ஆளர் பொருள் தருக. சிற்பி. 33. நன்கலம் தருநர் பொருள் தருக. இரத்தன வேலை செய்பவர். 34. துன்னக்காரர் பொருள் தருக. தையல் தைப்பவர். 35. தோலின் துன்னர் தோல் பொருள் தைப்பவர். 36. கிளி பொருள் தருக. துணி. கிடை பொருள் தருக. கட்டை. 38. பால் கெழுமாக்கள் பொருள் தருக. பல வகை தொழில் செய்யும் மக்கள். 39. குறள் முதல் 7 எவை? குறள், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளிரி, தாரம். 40. மறு இன்றி பொருள் தருக. குற்றமின்றி. இப்போது நாம் ஒரு வாழ்த்துரை கிரீட்டிங்ஸை பற்றி ஒரு மாநாட்டில் பேசுவது எவ்வாறு பேசுவார்கள்? பேச்சாளர் வருகிறார், அந்தவர் பேசுகிறார், மாணவர்கள் அதை கேட்கிறார்கள். அதாவது வாழ்த்துரை. இடம் சங்கரலிங்கபுரம், நாள் 24/1/2025. இப்போது இங்கு நடைபெறும் நாட்டு நலப்பணி திட்ட முகாமிற்கு வருகை தந்திருக்கும் கல்வி காவலர் உயர்திரு மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, மாணவர் நலனே முதன்மையானது எனக் கருதி அயராது பாடுபடும் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களே, நாட்டு நலப்பணி திட்டத்தில் பங்கேற்று சேவை செய்ய இருக்கும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களுக்கு செய்யும் சேவையே இறைவனுக்கு செய்யும் சேவை. மக்களுக்கு செய்யும் சேவையே இறைவனுக்கு செய்யும் சேவை என்று விவேகானந்தர் கூறுவார். வள்ளலார், அன்னை தெரசா, மகாத்மா காந்தி என சான்றோர் பலர் மக்கள் பணிக்காக தங்களை அர்ப்பணித்துள்ளனர். அந்த வரிசையில் உங்களை நீங்கள் மக்கள் பணிக்காக அர்ப்பணித்துள்ளமைக்கு போற்றுதலுக்குரியது. எனக்காக அல்ல உனக்காக என்ற உன்னத நோக்கத்தை அடிப்படையாக கொண்ட நாட்டு நலப் பணித்திட்ட முகாமில் ஈடுபடுத்திக் கொண்டுள்ள உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ பருவத்திலேயே இதுபோன்ற சேவை அமைப்புகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு நல்ல பழக்கங்களை வளர்த்து கொள்வது எதிர்கால வாழ்வை செம்மைப்படுத்த உதவும். நீங்கள் செய்யும் சேவையினால் தன்னம்பிக்கை வளரும், மன வலிமை மேம்படும், மகிழ்ச்சியும் மன நிறைவும் கிட்டும். உயர்ந்த சிந்தனைக்கான சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு திகழ்வீர்கள். பிரச்சனைகளை தீர்க்கும் பேராற்றலை பெறுவீர்கள். 10 நாட்கள் நடைபெறும் இந்த முகாமில் ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவத்தை பெறுவீர்கள். புதிய வளமான உலகம் உங்களைப் போன்ற சமூக சேவையாளர்கள் கையில் தான் உள்ளது. உங்களது நாட்டு நலப்பணித்திட்ட முகாம் சிறப்புற நடைபெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Greetings. Place Sankaralingapuram, 24 January 2025. Date 24 January 2025. Greetings. My dear students, my warm greetings to you, all of you. You are participating in the National Welfare Program. I express my first greetings to all of you. Service to the people is service to God, said Vivekananda. Many eminent personalities like Vallalar, Mother Teresa, Mahatma Gandhi have dedicated themselves to public service. In that line, your dedication to public service is commendable. I extend my best wishes to you who have participated in the National Service Program camp based on noble objective, not for me, for you. Involving yourself in such service organization and developing good habits while you are still a student will help you improve your future life. The service you do will increase your self-confidence, improve your mental strength, and bring you happiness and satisfaction.
You will think more about the lofty ideals of freedom, equality and fraternity. You will be filled with duty, dignity and self-control. You will gain the ability to solve problems. You will gain a new experience every day in this 10-day camp. A new and prosperous world is in the hands of the social workers like you. I wish you a great success in your National Service Program camp. Thank you. Dear students, you can take this printout in the description side that we are giving you all these videos, the question answers, Tamil and answers, or print, take it print out in the description side. Try to subscribe and share and comment. Thank you.